அனைவருக்கும் வணக்கம். என் தமிழர் ஆட்சியை நிறுவ அல்லல்கள் வரினும் நான் ஏற்பேன், ஊன் உடம்பு கேட்பினும் செந்தமிழர் நாட்டுக்கு உவப்புடனே நான் சேர்ப்பேன் என்று நமது மாட்டன் புரட்சி கவிஞர் ஒரு பெரும் முழக்கம் ஒன்றை செய்கின்றார். அதாவது இந்த தாய் தமிழ் நிலத்தில், இந்த தாய் தமிழர் திருநாடான இந்த தமிழர் திருநாட்டில் தமிழர் ஆட்சியை நிறுவுகின்ற போது, அதற்காக முயற்சி செய்கின்ற போது அல்லல்கள் வந்தால் அதை நான் ஏற்பேன், இன்னல்கள் வந்தால் அதை நான் ஏற்பேன், துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், அநீதிகள், கொடுமைகள் என எத்தனை எத்தனை வந்தாலும் அத்தனையும் நான் ஏற்பேன். நமது சித்தம் திருமூலர் குறிப்பிடுகின்றாரே, உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் என்று குறிப்பிடுகிறாரே, அப்படியான இந்த ஊன் உடம்பை கேட்டாலும் இந்த செந்தமிழர் நாட்டுக்கு நான் உவந்தோடு அளிப்பேன் என்று புரட்சி கவிஞர், நமது மாட்டன் புரட்சி கவிஞர் குறிப்பிட்டார். அப்படியான நம்முடைய புரட்சி பாட்டனுடைய பாரதிதாசனுடைய வார்த்தைகளை, எண்ணங்களை, சிந்தனைகளை உள்வாங்கிக் கொண்ட இன்னைக்கு லட்சோப லட்ச இளைஞர்கள், இன்றைக்கு ஒரு கோடியை தாண்டிவிட்ட தமிழர்கள் இன்றைக்கு ஒன்று இணைந்து ஒரு ஒத்த சிந்தனையோடு வந்து கொண்டிருக்கின்றார்கள். எதுக்காக வராங்க? இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாக தமிழர்கள் வந்தேறி ஆரியனுக்கு அடிமை இல்லை. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாக திராவிடனுக்கு அடிமை இல்லை. அப்ப இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாக தமிழர்கள் கிரேக்கர்களோடும் ரோமானியர்களோடும் எகிப்தியர்களோடும் சீனர்களோடும் இன்றைய ஈரானியர்களோடும் வணிகம் நடத்தினார்கள். உலகத்தின் இருபது சதவிகித வணிகத்தை தமிழர்கள் தங்களுடைய கட்டுப்பாட்டில் தங்களுடைய கைவசமாக வைத்திருந்தார்கள். இன்னைக்கு எங்கே போயிற்று அந்த மாண்பு? அந்த வணிகம்லாம் எங்கே போயிற்று? உலகை ஆண்ட தமிழருடைய மாண்பு, இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இந்த உலகத்திலே சிறந்து வாழ்ந்த தமிழ் இனம் இன்றைக்கு வீழ்ந்து போனது. ஏன் வீழ்ந்தது? ஆரியனுக்கு வீழ்ந்தது, திராவிடனுக்கு வீழ்ந்தது, இந்த கேடுகட்ட இந்தியாவுக்கு, கேடுகட்ட இந்து மதத்துக்கு விழுந்தது. தமிழர்கள் தங்களுடைய மாண்பை இழந்தார்கள், தங்களுடைய உரிமையை இழந்தார்கள், தங்களுடைய அதிகாரத்தை இழந்தார்கள். அதையெல்லாம் கருதி, அதையெல்லாம் எண்ணத்திலே உள்வாங்கிக் கொண்ட தமிழர்கள் இன்றைக்கு ஒரு முகமாக, ஒரு சிந்தனையாக, ஒத்த சிந்தனையோடு தங்களுடைய தாய் நிலமான இந்த தமிழர் நிலத்தில், தங்களுடைய தாய் திருநாடான இந்த தமிழர் திருநாட்டில் தங்களுடைய ஆட்சி, தங்களுடைய பண்பாட்டை மீண்டும் நிறுவ வேண்டும் என்ற எண்ணத்தோடு, ஒரு துடிப்போடு, ஒரு எழுச்சியோடு, ஒரு புரட்சியோடு இன்றைக்கு ஒரு அமைப்பாக, நாம் தமிழர் என்ற ஒரு அமைப்பாக திரண்டு கொண்டிருக்கின்றார்கள். இப்படி ஒரு அமைப்பாக, ஒரு நாம் தமிழர் கட்சி என்ற ஒரு அமைப்பாக தமிழர்கள் ஒன்று திரண்டு இணைந்து மேலே எழுந்து வருவதைக் கண்ட இந்த ஆரிய திராவிட கும்பல்களுக்கு பிடிக்கவில்லை. அவர்கள் இதை விரும்பவில்லை. சும்மா விடுவானுங்களா?
நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக, நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்களுக்கு எதிராக ஒரு சதியாக, துரோகமாக, வன்மமாக, வஞ்சனையாக, கபடமாக, சூதாக ஒரு திட்டம் தீட்டுகின்றார்கள். அந்த திட்டத்தினுடைய ஒரு நடவடிக்கையாகத்தான் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஆறு பேர் வீடுகளில் இந்த மாதம் பிப்ரவரி இரண்டாம் தேதி என்ஐஏவை விட்டு சோதனை நடத்துகின்றான். அந்த சோதனையினுடைய முடிவாக நேற்றைக்கு பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி சென்னையில் உள்ள என்ஐஏ அலுவலகத்தில் ஒரு விசாரணையும் மேற்கொள்ளப்பட்டது. அப்படி மேற்கொள்ளப்பட்ட விசாரணை நேற்றுக்கு முடிஞ்சிச்சு. அந்த விடயமே நேற்றோட முடிவுக்கு வந்துடுச்சு. ஆனா இந்த திருட்டு திராவிட கும்பலனுடைய தமிழினத்தினுடைய ஒரு பெரும் துரோகியான கருணாநிதி, அந்த கேடுகட்ட கருணாநிதியுடைய பேரனான கலாநிதி மாறன் நடத்துகின்ற அந்த தினகரன் பத்திரிகை அந்த விசாரணை குறித்து இன்றைக்கு செய்திகள் வெளியிட்டிருக்கின்றது. இதோ அந்த தினகரன் பாருங்க, தினகரன்ல வெளியிட்டிருக்கிறாங்க செய்தி நாலாம் பக்கத்துல. அதான் அவங்க செய்தி எப்படி வெளியிட்டிருக்காங்க பாருங்க. விடுதலை புலிகளிலிருந்து சட்டவிரோத நிதியுதவி குறித்து சாட்டை துரைமுருகனுடன் என்ஐஏ அதிகாரிகள் கிடுக்குப்பிடி விசாரணை. பாருங்க எப்படி கிடுக்குப்பிடி விசாரணை. அது எப்படி விடுதலை புலிகளிலிருந்து சட்டவிரோதமா பணம் பெற்றது குறித்து என்ஐஏ அதிகாரிகள் சட் கிடுக்குப்பிடியா விசாரணை செஞ்சிருக்காங்கன்னு கொடுக்குறான். அப்புறம் அடுத்தது என்ன சொல்றான், வெளிநாட்டு ரகசிய தொடர்பு, ஆயுத புரட்சி குறித்தெல்லாம் சரமாரியாக கேள்வி. பாத்தீங்களா எப்படி எப்படிலாம் எழுதுறான் பாருங்க. ஆனா என்ஐஏ அதிகாரிகளுடைய அந்த அலுவலகத்துல சென்னையில உண்மையிலேயே நடந்தது என்ன
ஊடகங்கள்ல வந்ததை போல தடை செய்யப்பட்ட புத்தகங்களோ ஆவணங்களோ துப்பாக்கிகளோ பல கோடி ரூபாய் பணங்களோ அதெல்லாம் இல்லை. பணத்தை பத்தி ஒரு வார்த்தை கூட எண்ணெய் அதிகாரிகள் வந்து கேட்கல. அது அந்த இந்த வழக்குக்கு சம்பந்தமே கிடையாது. புரியுதா உங்களுக்கு? பேப்பர் நியூஸ் முழுக்க முழுக்க பொய்யானது. அது எங்க பேப்பர் நியூஸ் முழுக்க முழுக்க பொய்யானது. அது எங்க
பாத்துட்டீங்களா? உண்மையிலேயே சென்னையில உள்ள என்ஐஏ அலுவலகத்தில் பணம் குறித்து எந்த விதமான கேள்விகளும் எழும்பல, விடுதலை புலிகள் குறித்து எந்த விதமான கேள்விகளும் இல்லை, வெளிநாட்டு தொடர்புகள் குறித்து, ஆயுதம் குறித்து, ஆயுத புரட்சி குறித்து எந்த விதமான கேள்விகளும் எழவே இல்லை. ஆனா இந்த திருட்டு திராவிட கும்பல் எப்படி எப்படி எல்லாம் இல்லாததை பொல்லாதை எல்லாம் சேர்த்து கட்டி புழுகு மூட்டையாக அப்படியே அள்ளி வீசுறானுங்க பாருங்க. இவனுங்க ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தமிழர் இன படுகொலை அழிப்புல மட்டும் ஈடுபட்டதோட நிறுத்திக்கவே இல்லை. ஏன் இவனுங்க இப்படி எழுதுறானுங்க? தமிழர்கள்னா வெறுப்பு, தமிழர்கள்னா இவனுக்கு பிடிக்காது, விடுதலை புலிகள்லாம் இவனுக்கு பயமா இருக்கு, மேதகு பிரபாகரன் என்று சொன்னா அப்படி நடுங்குறானுங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் இன்றைக்கு நாம் தமிழர் கட்சி குறித்து, சாட்டை துரைமுருகன் குறித்து, அண்ணன் சீமான் குறித்து இப்படியெல்லாம் இன்னைக்கு செய்திகளை வெளியிடுறாங்க.
இன்றைக்கு இந்த நொடி இந்த பொழுது முதற்கொண்டு தமிழர் இன அழிப்பில் இந்த திராவிட கும்பல், இந்த ஆரிய கும்பல் தொடர்ந்து நடக்கும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அது நாளையும் தொடரும், அடுத்த ஆண்டும் தொடரும், என்றென்றைக்கும் தொடர்ந்து கொண்டேதான் இருப்பாங்க, செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க தமிழர் இன அழிப்புல. இதை மான தமிழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப என்ன செய்யணும்? இந்த ஆரியனையும் இந்த ஆரிய தத்துவத்தையும் இந்த திராவிட தத்துவத்தையும் குழி தோண்டி கல்லறையிலே புதைப்பதை தவிர மான தமிழனுக்கு வேற வேலையே கிடையாது.